ஆக்சுவலா இந்த திவ்யாக்கு என்னதான் பிரச்சனைன்னு தெரியல. நேத்துல இருந்து எல்லா ப்ரோமோல அது மட்டும் தான் வந்துட்டு இருக்கு. கயமுய கயமுயன்னு கத்திட்டு இருக்கு. ஆனா ஒண்ணு உறுதிங்க, இவங்க கேரக்டர் பண்ணுங்க அப்படின்னா கேரக்டர் மட்டும் பண்ணவே மாட்டேங்கிறாங்க. பிக் பாஸ் நேத்து காரி துப்பி பார்த்தாரு. இன்னைக்குமே பாத்தீங்கன்னா லைவ்ல என்ன போயிட்டு இருக்கு அப்படின்னா, இந்த கேரக்டர்ல இருந்து வெளியில போனவங்க, கேரக்டர் ஒழுங்கா பண்ணாதவங்க யாருன்னு கேட்டதுக்கு என்ன கேட்டா எல்லாத்தையும் தான் சொல்லணும். ஆனா எஃப்ஜே வந்து எல்லாரும் டார்கெட் பண்ணி சொன்னாங்க. அப்படி ஒரு சமாளிப்பிகேஷன் சமாளிச்சு பாத்தீங்கன்னா இந்த அன்பு கேங்ல இருக்க சபரி வந்து காப்பாத்திட்டு இருக்காரு. இவங்க எல்லாம் மொத்தமா அமுச்சு விட்டா நல்லா இருக்கும் அப்படின்ற மாதிரிதான் நம்மளுக்கு தோணுது. எல்லாத்தையுமே நம்ம ஃபுல்லாவே பார்த்தரலாம். ஹாய் மக்களே, நான் உங்க ஷாம். நிறைய பேர் வீடியோ பாக்குறீங்க, லைக் பண்ணாம பாக்குறீங்க. லைக் பண்ணிட்டு பாத்தீங்க அப்படின்னா ரொம்ப சந்தோஷமா இருக்கும். முடிஞ்சா ஹைப்பை கூட தட்டுருங்க. அதாவது இந்த மூணாவது ப்ரோமோல என்ன காமிச்சிருக்காங்க அப்படின்னா, வினோத்துக்கும் இதுக்கு திவ்யாவுக்கும் ஒரு சண்டை நடக்குது. அதுக்குள்ள எதுக்கு வந்து விக்ரம் வந்து தேவையில்லாம நானும் குறுக்க கௌசிக் பூந்தான்னு சொல்லிட்டு போடுறாருன்னு சொல்லிட்டு தெரியவே இல்லை. அதாவது டீசெண்டா வந்து பேசும்போது கத்துக்கோங்கன்னா அப்படின்ற மாதிரி வந்து ஆரம்பிக்கிறாங்க. திவ்யா ஆரம்பிக்கிறான். உடனே வந்து வினோத் அவர்கள் என்ன சொன்னாரு அப்படின்னா, சீ போ வா அதெல்லாம் சொன்னேன், அதெல்லாம் டீசென்சி கிடையாதா, அதை பத்தி பேசுறதுக்கு உனக்கெல்லாம் தகுதியே கிடையாது அப்படின்ற மாதிரி வந்து வினோத் அவர்கள் சொல்றாரு. உடனே திவ்யாக்கு எங்கிட்டு இருந்துக்கும் பொத்துக்கிட்டு வந்துச்சா பாத்தீங்கன்னா திவ்யா வந்து காய்ச்சி மூச்சுன்னு கத்துறாங்க. அதாவது டீசென்ட்ரி, இந்த டெக்கோரம் இதெல்லாம் பேசுறதுக்கு உங்களுக்கு எதுவுமே கிடையாது, ரைட்ஸே கிடையாது அப்படின்ற மாதிரி பாத்தீங்கன்னா அவர் வந்து சொல்றாரு. இதுல குறுக்க வந்த இவர் என்ன போந்தாருன்னு பாத்தீங்கன்னா விக்ரம் அவர்கள், அதாவது நீங்க பர்சனலா வந்து டார்கெட் பண்ற மாதிரி இருக்கு, அதெல்லாம் பண்ணாதீங்க, இதுல எங்கெங்க பர்சனல் இந்த மாதிரி டார்கெட் எங்கெங்க இருக்கு அப்படின்ற மாதிரி வந்து திவ்யா கேட்கறாங்க. அதுக்கப்புறம் பார்வதி உள்ள வராங்க. பார்வதி உள்ள வந்து பாத்தீங்கன்னா அவங்களோட பங்கு அவங்க ஒரு சில விஷயங்களை சொல்றாங்க. உடனே பாத்தீங்கன்னா திவ்யாவுக்கு வந்து கடுப்பாயிருச்சு, நீ இதுக்குள்ளெல்லாம் உள்ள வராத தேவையில்லாம அப்படின்னு சொல்லிட்டு பார்வதி திட்டுறாங்க. திட்ட போக பார்வதி என்ன பண்றாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஏ உன்கிட்டலாம் அப்படிதான் பேசுவேன் போ, நீ எல்லாம் எனக்கெல்லாம் ஒரு ஆளே கிடையாது அப்படின்ற மாதிரி பேசுறாங்க. உடனே திவ்யாவுக்கு வந்து பல பல பலன்னு அழுவ ஆரம்பிச்சிடறாங்க போல இருக்கு. பெட்ரூம்ல போயிட்டு படுத்துறாங்க. என்னைய பொறுத்தளவு இந்த டாஸ்க்கை வந்து எவ்வளவு கொலை நாசம் பண்ணுமோ அவ்வளவு நாசம் பண்றாங்க. ஏன் போன வாரம் ஸ்கூல் டாஸ்கே பாத்தீங்கன்னா கேவலமா பண்ணிட்டு இருந்தாங்க. அதுக்கெல்லாம் இதெல்லாம் கொஞ்சம் கம்மி அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். என்னைய பொறுத்த வரைக்கும் ஒரு நகையை கூட தூக்கி போட்டானுங்க, அதை வந்து கண்டுபிடிச்சிக்கிட்டு இருக்காங்க, ஒரு இருக்கிற இடம் தெரிஞ்சிச்சு அப்படின்னு சொல்லிட்டு கண்டுபிடிச்சிட்டு இருக்காங்க. டெய்லி எபிசோட் பார்க்கவே கடுப்பா இருக்குன்னு பார்த்தா லைவ் பார்க்க அவ்வளவு காண்டா இருக்கு. இவங்களை பொறுத்தளவு கயமுய கயமுயன்னு சண்டை மட்டும்தான் போட்டுட்டு இருக்காங்க. எங்கிட்டாச்சும் ஒரு இடத்துல நம்ம ஒரு என்டர்டெயின் பண்ணுவோம் அப்படின்ற ஒரு விதத்துல பார்த்தீங்கன்னா என்டர்டெயின் பண்ணவே மாட்டேங்கிறாங்க. இப்போ ஒரு டாஸ்க்ல வந்து பாத்தீங்கன்னா யாரை சொல்லணும்னு கேட்கும்போது பர்சனல் வெஞ்சன்ஸ் எல்லாம் சொல்றது. இப்போ எஃப்ஜே பொறுத்தளவு பாத்தீங்கன்னா பர்சனல் வெஞ்சன்ஸ் எல்லாம் வந்து உள்ள கொண்டு வராப்ல. இவன் யாரு தப்பா பண்ணா அதை நீ சொல்லணும், யார் இந்த கேரக்டர்ல இருந்து வெளியில வந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு பிக் பாஸ் கேட்கிறாரு அப்படின்னா அதை மட்டும் எஃப்ஜே சொல்லணும். அதை விட்டுட்டு பார்வதி நீ கமருதீனோட சுத்திட்டு இருக்க, அரோடாவோட சுத்திட்டு இருக்க, டேய் அது அவங்களோட பர்சனல் தான், அதை நம்ம தான் பார்த்துட்டு இருக்கோமோ, அதை தான் எக்ஸ்போஸ் பண்ணிட்டு தானே இருக்கோம். அதை விட்டுட்டு யார் இந்த டாஸ்க்ல வந்து ஒழுங்கா பண்ணலை அதை மட்டும் ஒரு தலைவன் சொல்லணும். ஆனா இவங்க ஒண்ணு பண்றாங்க, அது எல்லாமே பாத்தீங்கன்னா கேவலமா தான் இருக்கு. இது எல்லாத்தையுமே இந்த வாரம் வீக்கெண்ட்ல வந்து விஜய் சேதுபதிக்கு நல்ல ஒரு சரவெடி அப்படின்னு தான் நினைக்கிறேன்.
என்னைய பொறுத்தளவு இந்த வாரம் அவர் என்ன கேட்பாருன்னு தெரியல. வார வாரம் வந்து கேட்டுக்கிட்டு தான் இருக்காரு, ஏதாச்சும் சொல்லிக்கிட்டு தான் இருக்காரு. ஆனா இவனுக்கு வந்து திருந்தின பாடு கிடையாது அப்படின்னு தான் சொல்லணும். இதை பார்க்கும்போது உங்களுக்கு என்ன தோணுதோ மறக்காம கமெண்ட் பாக்ஸ் சொல்லுங்க.